ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து தலையில் வந்து நம்ம ஆயில் வச்சுட்டோம். என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணலாம்னு வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னு ஈஸியாக உங்களுக்கு வந்து நான் ஒரு ஹேர் ஸ்டைல் சொல்லித்தரேன். ஆயில் வச்சிட்டோம்னா என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இது ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்துட்டோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா, லெஃப்ட் லெஃப்ட் சைடு வந்து இப்படி ஒரு உச்சி எடுத்துக்கோங்க, அதாவது வாக்கு. ஓகேவா? இப்படி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே நடுவில் இப்படி ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு எவ்வளோ முடி வேணுமோ அவ்வளோ முடி எடுத்துக்கோங்க. ஓகேவா? எடுத்துட்டு கொஞ்சம் முடியை அப்படியே எடுத்துக்கோங்க. ரைட் சைடு கொஞ்சம், கொஞ்சம் லெஃப்ட் சைடு கொஞ்சம். ஓகேவா? ஆயில் வச்சிட்டோம்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே, கொஞ்சம் முடி எடுத்து முன்னாடி கொஞ்சம் சொட்டையாக இருக்கும், அதனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் முடி இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. இப்படி முடி எடுத்துக்கிட்டிங்களா? முடி எடுத்துட்டு ரெண்டு கிளிப்பை குத்திக்குங்க. இப்படி நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். குத்திக்கிட்டிங்களா? குத்திட்டு இப்போ ரைட் சைடு அதே இது மாதிரி கொஞ்சம் இப்படி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முடி இந்த காது இருக்குல்ல, காது பக்கத்தில் அப்படியே ஒரு வாக்கு எடுத்து கொஞ்சம் இப்படி எடுத்துட்டு மிச்ச முடி எல்லாத்தையும் பின்னாடி விட்டுருங்க. அப்படி நல்லா சீவிக்குங்க, சிக்கு இல்லாமல் சீவிட்டு அந்த காது பக்கத்தில் எடுத்தோம் பார்த்தீங்களா, அப்படியே நல்லா சிக்கு சிக்கு விழுவும், சிக்கு இல்லாமல் அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்து சிக்கு இல்லாமல் நல்லா சீவிக்குங்க. இப்போ நம்ம எடுத்த முடியை வந்து எல்லாரும் இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி குத்துவாங்க, நம்ம வந்து அப்படி இல்லை. இப்போ இப்போ எப்படி கொண்டு போகிறோம்னா, இந்த இப்படி சைடாக கொண்டு போயிட்டு கொஞ்சம் முடி இப்படி எடுத்து விட்டுக்குங்க. சைடாக எடுத்துட்டு அங்கே ஒரு ரெண்டு கிளிப்பு குத்திக்குங்க. இருக்கா? இப்படி ரெண்டு கிளிப்பு குத்திக்குங்க.
யார் யார் ஆயில் வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சைடு எடுத்து குத்துனா குத்திக்கலாம், ஆனால் இதுதான் கொஞ்சம் ட்ரெண்டிங். இப்படி எடுத்துட்டு இப்படி எடுத்து குத்திக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சு. உங்களுக்கு நீங்கள் தலை குளித்தாலுமே இது மாதிரி பண்ணலாம், ஆயில் வச்சாலுமே இது மாதிரி ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ எல்லா முடியும் எடுத்து பின்னிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே எடுத்து பின்னிடலாம். அப்படியே சிக்கு இல்லாமல் நல்லா பின்னிக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான் பின்னியாச்சு. ஹேர் ஸ்டைல் ஓகேங்களா? ம், ஈஸியாக இருக்கா? இதுதான்.
லைட்டாக சன்ன வச்சுக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஆயில் வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியான ஹேர் ஸ்டைல் இது. சரிங்களா? ரெண்டு நிமிஷத்தையே இது நம்ம சீவிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தலை சீவாதவங்களுக்கு இது வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தலையே சீவ தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இந்த ஹேர் ஸ்டைலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.